இங்கே என்னுடன் வருகை தந்திருக்கின்ற பசுமை தாயகத்தின் தலைவர், சமீபத்தில் நடந்த தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளர் முனைவர் சௌமியா அன்புமணி அவர்களும், இங்கே வரவேற்புரை அளித்த மாவட்ட செயலாளர் தம்பி சரவணன் அவர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இளவழகன் அவர்கள், மேலே இருக்கின்ற நிர்வாகிகளுக்கும் இங்கே வருகை தந்திருக்கின்ற என்னுடைய பாட்டாளி சொந்தங்களுக்கும் என்னுடைய பணிவார் இந்த விழாவில் குடும்பத்தோடு நாங்கள் வருகை தந்திருக்கிறோம். எங்களுக்கெல்லாம் இன்று ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள். இந்த நாளில் என்னுடைய அன்பு தம்பி மணி என்கின்ற அன்புமணி அவருடைய திருமண விழா. அவர் பேர் அன்புமணி. ஆனா எங்க வீட்டுல ரெண்டு அன்புமணியை கூட்ட முடியாது, அதனால மணியின் பேர். மணி எங்க வீட்டுல பதின் பருவத்துல டீனேஜ்ல எங்க கூட வந்தாங்க. என்னுடைய உதவியாளர். நான் உதவியாளர்னு சொல்ல மாட்டேன், என்னுடைய என்னுடைய குடும்பத்தை சார்ந்த ஒரு நபர் மணி. சின்ன பையனா வந்து இன்னைக்கு அவனுக்கு கல்யாணம் நாங்கெல்லாம் வந்து எங்களுக்கு என்னுடைய மருமகள் வந்திருக்கிற மருமகன் வந்திருக்கிறாரு, சங்கர் பாலாஜி, என்னுடைய இளைய மகள் சந்திரா வந்திருக்கிறாங்க. நேற்று மாலையில எங்க அக்கா தங்கச்சி எல்லாம் வந்து. இந்த திருமணம் நம்முடைய இனமான காவலர் சமூக போராளி மருத்துவர் ஐயா அவருடைய நல்லாசையுடன் அவருடைய கொள்கைப்படியே இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பெண்களுக்கு முன்னுரிமை, முக்கியத்துவம் முன்னுரிமை தர வேண்டும் என்ற நோக்கத்தில் எல்லாம் இந்த திருமணம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு வித்தியாசமான சீர்திருத்த திருமணம், ஒரு மாறுபட்ட திருமணம். இங்க ஐயர் மந்திரம் புகை அதெல்லாம் எதுவும் கிடையாது. அது மற்றபடி எல்லாம் இதுல இல்லை. நான் தான் ஐயர், எனக்கு உதவி எங்க வீட்டம்மா இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த திருமணத்தை நாங்கள் நடத்தி வைக்கிறோம்.
நான் சொல்லியிருக்கிறேன், இந்த திருமணத்துல பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற திருமணம். அதனாலதான் முதல்ல நான் உங்களுக்கு யார் அறிமுகப்படுத்த போறேன், ஏன்னா எல்லாருக்கும் தெரியும், எங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும். மணமகள் சத்யா, அதுலயும் யார் அறிமுகப்படுத்தணும், சத்யா அவங்க அம்மாவை முதல்ல அறிமுகப்படுத்தணும். ஏன்னா பெண்களுக்கு முன்னுரிமை தர வேண்டும் என்று. சத்யா தன்னுடைய பெற்றோர்கள், குறிப்பாக தாய் சித்ரா அம்மையார் அவர்கள். அது வணக்கம். தந்தை திரு சின்ன தம்பி அவர்கள், எல்லாம் வணக்கம். அடுத்தது மணி உடைய தாய் பூங்கோதை அம்மையார் அவர்கள். மணியுடைய தந்தை தெரியும், சண்முகம் நம்முடைய பிரமாண காவலர் மருத்துவர் ஐயாவுடைய உதவியாளராக இருந்து இன்று நம்முடன் இல்லை. அவர் ஐயாவுடைய உதவியாளர், ஐயாவுடைய பாதுகாவலர், ஐயா ஒரு முறை உயிர் பாதுகாப்பு மணி சண்முகம் அப்படிப்பட்ட குடும்பத்திலிருந்து வந்திருக்கின்ற மணி. இப்பொழுது மணமக்கள் பெற்றோருடைய ஆசீர்வாதத்தை பெறுவார்கள். இப்பொழுது மணமக்கள் பெற்றோருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுவிட்டார்கள். அடுத்தது நான் சொல்லியிருக்கேன்ல, இங்க மந்திரம்லாம் இல்லை. மந்திரத்துக்கு பதிலாக ரெண்டு பேரும் உறுதிமொழி எடுப்பாங்க. அதுக்கு நீங்க எல்லாம் சாட்சி. என்ன உறுதிமொழி எடுத்தாங்க? நாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிந்து சந்தோஷமா எங்க வாழ்க்கையை நடத்துவோம் என்ற ஒரு உறுதிமொழி சத்தியம் எடுத்துப்பாங்க. அந்த சத்தியத்துக்கு நம்ம நீங்க எல்லாம் சாட்சி. சாட்சி மட்டும் இல்லை, அவங்க நம்ம வாழ்க்கை போகலாம். அதுலயே முதல்ல யாரு கொடுக்க போறேன்? மணமகள் சத்யா அவர்களை இப்பொழுது நான் அழைக்கின்றேன். ஆமா, சாப்பிட்டியா இல்லையா? அதான் இருந்தா சாப்பிட்டு வந்துருவாங்க, நான் சொல்ல மாட்டேன். ஆனா காலையில ரெண்டு மணிக்கு எழுந்துருவாங்க. அனைவருக்கும் வணக்கம்.
நிகழும் ஆனி மாதம் மூன்றாம் தேதி இன்று ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி வட்டம் வேடந்தாங்கல் கிராமத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற
மிகவும் ஆனி மாதம் மூன்றாம் தேதி இன்று கோமணி வட்டம் வேடந்தாங்கல் கிராமத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சித்ரா அம்மையார், திரு சின்னத்தம்பி இவர்களின் மகள்
சித்ரா அம்மையார், திரு சின்னத்தம்பி இவர்களின் மகள் சத்யா ஆகிய நான் ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி வட்டம் வடகண்டிகை கிராமத்தில்
சத்யா ஆகிய நான் ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி வட்டம் வடகண்டிகை கிராமத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பூங்கோதை அம்மையார், காலம் சென்ற சண்முகம் ஐயா இவர்களின் மகன்
வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பூங்கோதை அம்மையார், காலம் சென்ற சண்முகம் ரெட்டியார் இவர்களின் மகன் மணி என்கின்ற அன்புமணி
மணி என்கிற அன்புமணி அவர்கள் இங்கு வந்திருக்கின்ற பெரியோர்கள், சான்றோர்கள், சான்றோர்கள், உறவினர்கள், நண்பர்கள் முன்னிலையில் என்னுடைய இல்வாழ்க்கை
அவர்களை இங்கு வந்திருக்கின்ற பெரியோர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், உறவினர்கள், நண்பர்கள் முன்னிலையில் என்னுடைய இல்வாழ்க்கை துணைவராக ஏற்று வாழ்க்கையில் ஏற்படுகின்ற
துணைவராக நின்று வாழ்க்கையில் ஏற்படுகின்ற இன்ப துன்பங்களில் சம பங்கு கொண்டு வாழ்வேன் என உறுதியளிக்கின்றேன்.
இன்ப துன்பங்களில் சம பங்கு கொண்டு வாழ்வேன் என உறுதி அளிக்கின்றேன். இதற்கு சாட்சியாக இந்த மலர் மாலையை அவருக்கு அணிவிக்கின்றேன்.
இதற்கு சாட்சியாக இந்த தமிழ்நாட்டில் அவருக்கும்.
நல்ல உறுதி வாங்கி ரெடியா? இவ்வளோ நல்லா ரெடியா இருக்கிறேன். அந்த மாப்பிள்ளை வந்து ரொம்ப ரொம்ப நல்ல பையன். இப்படி ஒரு தங்கமான பையனை பார்க்க முடியாது. அதாவது என் கூட இருக்கான்னு சொல்லியிருந்தாங்க முதல்ல. அவன் பொய் சொல்ல தெரியாது, வெளில வரணும். அன்புமணியேன்னு பேரை சொல்லி எல்லாம் அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
நிகழும் ஆனி மாதம் மூன்றாம் தேதி இன்று ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி வட்டம் வடகண்டிகை கிராமத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பூங்கோதை அம்மையார், காலம் சென்ற சண்முகம் ரெட்டியார் இவர்களின் மகன் மணி என்கின்ற அன்புமணி ஆகிய நான்
நிகழும் ஆடி மாதம் மூன்றாம் தேதி இன்று ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி வட்டம் வட இந்திய கிராமத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பூங்கோதை அம்மையார், காலம் சென்ற சண்முகம் ரெட்டியார் இவர்களின் மகன் மணி என்கிற அன்புமணி ஆகிய நான்
ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி வட்டம் வேடந்தாங்கல் கிராமத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சித்ரா அம்மையார் திரு சின்னத்தம்பி இவர்களின் மகள் சத்யா அவர்களை இங்கு வந்திருக்கின்ற பெரியோர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், உறவினர்கள், நண்பர்கள் முன்னிலையில் என்னுடைய இல்வாழ்க்கை துணைவியாக ஏற்று வாழ்க்கையில் ஏற்படுகின்ற இன்ப துன்பங்களில் சம பங்கு கொண்டு வாழ்வேன் என உறுதி அளிக்கின்றேன்.
ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி வட்டம் வேடந்தாங்கல் கிராமத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சித்ரா அம்மையார் திரு சின்னத்தம்பி இவர்களின் மகள் சத்யா அவர்களை இங்கு வந்திருக்கின்ற பெரியோர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், உறவினர்கள், நண்பர்கள் முன்னிலையில் என்னுடைய இல்வாழ்க்கை துணைவியாக ஏற்று வாழ்க்கையில் ஏற்படுகின்ற இன்ப துன்பங்களில் சம பங்கு கொண்டு வாழ்வேன் என உறுதியளிக்கின்றேன்.
இதற்கு சாட்சியாக இந்த மலர் மாலையும் மங்கள நாணயையும் அவருக்கு அணிவிக்கின்றேன்.
இதற்கு சாட்சியாக இந்த மலர் மாலையை மங்கள மாலையை அவருக்கு அளிக்கின்றேன்.
தோழி மாப்பிள்ளை தோழன்னாரு ஒரு மய மாலை எடுத்து மாப்பிள்ளை கையில கொடுத்துருவோம். போட்டோ போட்டோ எடுப்பாங்க. மாப்பிள்ளை மாலை போடலாம், கை தட்டி.
மணமக்கள் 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 மணமக்கள்.
நிமிஷம் அப்படியே அமைதியா இருக்கணும். சின்னையா பேச போறாங்க. எல்லாரும் அமைதியா அப்படியே உட்கார்ந்து, யாரும் எழுந்திருக்க கூடாது. அப்படியே அமைதியா அஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷம் சின்னையா பேச போறாங்க, அமைதியா.
சிறப்பு வாய்ந்த திருமணத்தை தம்பி மணி அவர்களின் திருமணத்தை முன்னிட்டு நம் எல்லோரின் சார்பாக நடத்தி கொண்டிருக்கும் அனைவருக்கும் வாழ்க வாழ்க என வாழ்த்தி என் சார்பாக வாழ்த்துகிறேன்.
அண்ணன் தம்பி பிரபு.
தமிழின போராளி மருத்துவர் ஐயா மயில் நடப்பும் இளைஞர் எழுச்சி நாயகர் வருங்கால தமிழகம் இந்த திருமணத்தை தலைமையில் நாயகர் நடத்தி கொண்டிருக்க மருத்துவர் சின்னையா அந்நியார் உள்ளிட்ட வருகை வாய்ப்பு வருகை அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அண்ணன் செல்வம்.
வாழ்க மருத்துவர் சின்ன உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம் கூறி சகோதரர் மணி அவர்கள் திருமணத்தை கும்பகோணம் சின்னையா அவர்கள் நடத்தி வைப்பதற்கு வாழ்த்து தெரிவித்துக்.
அடுத்து தீபகர்.
திருமண விழாவுக்கு வருகை தந்திருக்கும் மற்ற ஐயா இந்த பாட்டாளி சொந்தங்கள் அனைவருக்கும் மணமக்களுக்கும் ஐயா சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
முன்னாள் இளைஞரணி செயலாளர் வைஸ் சேர்மன் தேர்தல்.
இங்கு வருகை தந்திருக்கும் இளைஞர் இயக்குநர் டாக்டர் சின்னையா, பசுமைத்தாய் தலைவர் உள்ளிட்ட வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மணி அவர்கள் எவ்வளவு பெரிய செல்வந்தர்களுக்கும் கிடைக்காத ஒரு வாய்ப்பு, உண்மையான உழைப்பாளி மணி அவர்களுக்கு மற்றும் சின்னையா அவர்களால் இந்த திருமணம் நடைபெற்றிருப்பது இப்பகுதியில் அனைவருக்கும் மிக மிகப்பெரிய மகிழ்ச்சி அளிக்கிறது. எனவே மணமக்கள் நீடூழி வாழ வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.
அடுத்து முன்னாள் ஆற்காடு சட்டப்பேரவை உறுப்பினர் மாவட்ட செயலாளர் இளவன்.
இல்ல திருமண நிகழ்ச்சியை நடத்தி இருக்கின்ற இளைஞர் எழுச்சி நாயகர் அண்ணன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை பங்கேற்கின்ற பசுமைத்தாயகர் அந்நியார் உள்ளிட்ட அனைவருக்கும் மக்களை உரிதாக்கி இந்த தினத்திலே இழந்திருக்கின்ற சமூகத்துடைய பொருள்கள் நிச்சயம் பல்லாண்டு ஐயாவுடைய ஆசையோடும் திணை ஆசையோடும் பல்லாண்டு வாழ்த்தி விடைபெறுகின்றேன். வணக்கம்.
அவங்க குடும்பத்தில் இருக்கிற ஒரு போட்டோ எடுக்கிறோம், அப்புறம் நம்ம எல்லாரும் இருக்கிறோம். தயவுசெய்து அவங்க அவங்க குடும்பத்தில் இருக்கிற மட்டும் வாமா. மருமகனுடைய அப்பா அம்மா தயவுசெய்து மற்றவங்க அப்புறம் இருப்பீங்க. அவங்க அவங்க ஃபேமிலியில இருந்து வாங்கம்மா, தயவுசெய்து எல்லாரும் பொறுப்பாளர்கள் இருக்குங்க.
Thank you, thank you sir, thank you.